நண்பர்களுக்கு வணக்கம். மணி இப்போ கரெக்டாக 4:30. நம்ம ராமநாதபுரத்துலேருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ணியிருந்தோம். இந்த எஸ்பிஎம் ட்ராவலில் தான் கரெக்டான டைமிங்கு. ரொம்ப நாள் கழித்து பக்காவான டைமிங்கில் ஒரு பஸ்ஸில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி சென்னை ரீச் ஆகிருக்கோம். அதாவது கிளாம்பாக்கத்து ரீச் ஆகிருக்கோம். இங்கேருந்து நம்ம கொளத்தூர் ட்ராவல் பண்ணணும். 12வது பிளாட்ஃபார்ம் இது. இது வந்து 11வது பிளாட்ஃபார்ம் நம்ம நிப்பாட்டி விட்ருக்காங்க, நம்மளை இறக்கி விட்ருக்காங்க. 14, 13, 12 எம்டிஆர் இருக்குது. அங்கே சூப்பரான ஒரு பஸ் வந்திருக்கு. இந்த 4:30 மணிக்கு எவ்வளோ பஸ்ஸுகள் உள்ளே நிற்கிது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கரெக்டாக டைம் 4:30, எக்ஸாக்டாக 4:30. ஸோ நம்ம வந்து அப்படியே பார்த்துட்டு போகலாம். எஸ்பிஎம் ட்ராவல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1300 ரூவா டிக்கெட் எனக்கு சார்ஜ் பண்ணாங்க. பட் பக்கா டைமிங், அன்எக்ஸ்பெக்டடு. பட் நம்மளுக்கு அமைஞ்சது வந்து லாஸ்ட்டு லோயர் பர்த்து நான் புக் பண்ணியிருந்தது. தெரியாதனமாக அப்பர் பர்த்தில் ஏறி படுத்துட்டேன். லோயர் பர்த்தில் வந்து படுத்தவர் கேட்கவும் இல்லை. அவசரத்தில் நம்ம வந்து அப்பர் பர்த்தில் ஏறி படுத்துட்டோம். மேலே தலை தான் அப்பப்போ இடிச்சிக்கிட்டே இருந்தது. ஓகே, ட்ராவலை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே TNSTC SETC காலையில் 4:30 மணிக்கு எந்தெந்த ஊர்களுக்கு Kilambakkam பஸ்ஸுகள் ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அப்படியே போய் எம்டிசி பஸ்ஸை பிடிச்சி கொளத்தூர் போய் சேருவோம். ஒரு சிதம்பரம் பஸ்ஸு வெளியே போச்சு. போது பாருங்கள், சிதம்பரம் பஸ்ஸு. TNSTC நிறையா பஸ்ஸுகளை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான பஸ்ஸில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க TNSTC. அதிகாலையில் இது ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது எந்தெந்த ஊர்களுக்கு பஸ் இருக்குது அப்படின்றத நண்பர்கள் உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்குறேன் பாருங்கள். பிளாட்ஃபார்ம் நம்பர் 9 நம்ம லாஸ்ட்லேருந்து வரலாம். இது திட்டக்குடி, விருத்தாச்சலம், விழுப்புரம், சென்னை. இந்த TNSTCயுமே திட்டக்குடி தான். இதுவுமே திட்டக்குடி தான். இதுவும் திட்டக்குடி தான். விழுப்புரம் இந்த பஸ்ஸுகள் எல்லாமே ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. எதுவுமே ஆப்ரேட் பண்ணல. இது கள்ளக்குறிச்சி, திட்டக்குடி, இது பிளாட்ஃபார்ம் இது பண்ணல. டிரைவரோட லைஃப்பை பார்த்தீங்களா, எங்கே படுத்து தூங்குறாங்க அப்படின்ட்டு. பஸ்ஸை நிப்பாட்டிட்டு பஸ்ஸுக்கு முன்னாடியே படுத்து தூங்குறாங்க. இதுதான் டிரைவர் லைஃபு. அதுவும் இந்த வெயிலில் என்ன தான் பஸ்ஸை மிதிச்சாலும் போகாதுங்க. நம்ம சொல்கிறோம் பஸ்ஸை உருட்டுறாங்க உருட்டுறாங்கன்னு, எங்கே உட்காந்து தூங்குறாங்க பாருங்கள்.
எவ்வளோ பஸ்ஸு? கள்ளக்குறிச்சி, சிதம்பரம், இது சிதம்பரம், இது சிதம்பரம் பஸ்ஸு. இங்கிட்டு ஃபுல்லுமே இதுதான். திருக்கோவிலூர், விழுப்புரம், நெய்வேலி, இங்கிட்ட அதுதான் இருக்குது. அந்த சைடு வேறு ஏதாவது இருக்கா பார்க்கலாம். 9வது பிளாட்ஃபார்ம். திண்டிவனம், பாண்டிச்சேரி, இது பாண்டிச்சேரி, இதுவும் பாண்டிச்சேரி, சேலம், இது பாண்டிச்சேரி, TNSTC, Pondicherry SETC. சரிங்களா? இது வந்து 8 9வது பிளாட்ஃபார்மு. இப்போ வந்து 7 6 காமிக்கிறேன் உங்களுக்கு. எப்படியும் நம்ம 5 மணிக்குள்ளே கவர் பண்ணிடுவோம் இதை. ஸோ ஈரோடு, ஊட்டி போட்டிருக்காங்க. இங்கே ஃபுல்லாக திருவண்ணாமலை, ஃபுல்லாக இந்த பிளாட்ஃபார்மில் திருவண்ணாமலை, போலூர் இந்த பஸ் தான் நிற்கும். இந்த பிளாட்ஃபார்ம் தாங்க கொஞ்சம் காலையிலே கூட்டமாக இருக்குது. சேலம் பஸ் நிற்கிது. சேலம் SETC நிற்கிது. சேலம் SETC நிற்கிது. நம்ம திரும்பி பார்த்தாலே கூப்பிட்டு ஏற்றிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே ஒரு TNSTC சேலமுக்கு வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு பஸ் வந்து எம்டியாக கிடக்குது. திரும்பி பார்த்தாலே கூப்பிட்டு ஏற்றிடுவாங்க நம்மளை. பாருங்க, எல்லாம் எம்டியாக இருக்குதா சேலம்? அதான் பஸ் எம்டியாக நிற்கிது பாருங்கள். லாஸ்ட்டில் ஃபுல்லாக பஸ்ஸே கிடையாது. அந்தியூர், சேலம், ஈரோடு எல்லாம் எம்டியாக தான் இருக்குது. அடுத்து 5 4. ஃபாஸ்ட்டாக போகிறேன்னு நினைக்காதீங்க. நான் இதை அப்படியே ஃபாஸ்ட்டாக கவர் பண்ணிவிட்டு MTC போயிட்டு அங்கேருந்து கொளத்தூர் பஸ்ஸை பிடிச்சி போனால் தான் டைமுக்கு என்னோடய ஆஃபீஸ்க்கு போக முடியும். அது வேறு இருக்குது, இல்லைன்னா சிக்கலாகி போகும்.
நிறைய பஸ்ஸுகள் நிறுத்தி வச்சுருக்காங்க. இது எல்லாமே போக போக கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து வந்த பஸ். இது ஃபுல்லாக கும்பகோணம் நிறைய நிற்கும் போல். இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ள ஒவ்வொரு டைம் வரும்போதும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. ஒவ்வொன்றும் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதுவும் அப்டேட் எதுவும் பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இது 5-4. SETC bus நிறையா நிற்கிது. பட் ஆனால் எல்லாமே ரோடு ஆஃப் பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம டைம் கீப்பர் எப்படி தூங்குறாரு பாருங்க. ஆமாம், அவங்கவுங்க அப்படி அப்படி அங்கங்கே படுத்து தூங்குறாங்க. பெரிய பாவம். ஏன்னா இங்கே மேலே ரெஸ்ட் எடுக்கிற ரூம் இருக்குது, ஏன் இங்கேயே தூங்குறாங்கன்னு தெரியல டிரைவர்ஸ்லாம். கும்பகோணம், இதுவும் கும்பகோணம் தான், இதுவும் கும்பகோணம் தான். கும்பகோணம் வண்டி நிறைய நிற்கிது இந்த பிளாட்ஃபார்மில். எல்லாமே கும்பகோணம், திருச்சி, திருச்சி ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் திருச்சி, இதுவும் திருச்சி, இது திருச்சி, இது திருச்சி, இது திருச்சி, எல்லாமே திருச்சி. அடுத்து 3 2 3 2 போயிட்டு அதுக்கு பின்னாடி எம்டிசி பின்னாடி போகிறதுக்கு ஒரு வழி உடச்சி வச்சுருந்தாங்க. அது வழியாக நம்ம இறங்கி எம்டிசி பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். அந்த வழியை அடைச்சி வச்சுருக்காங்க. ஒரு காலையில் 5 மணிக்கு மதுரைக்கு SETC bus இருக்குது. காலைல 5 மணிக்கு மதுரைக்கு SETC bus இருக்குது. பார்த்துக்கங்க, ஃபுல்லாக மதுரை தான். ஸோ காலையிலேயே லிமிட்டட் பஸ்ஸு தான். காரைக்குடி நிற்கிது பாருங்கள். இந்த காரைக்குடி யூடி வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம் நம்ம சேனலில், ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்கள்.
வேறு பஸ் எதுவுமே கிடையாது. வேறு பஸ் எதுவுமே கிடையாது. எல்லா பஸ்ஸுமே வந்து ஷெட்டில் ஹால்ட்டு தான் போடுறாங்க. பயணிகளை அங்கேருந்து இறக்கி விட்டுட்டு இங்கே ஹால்ட்டு தான் பண்ணுறாங்க. வேறு பஸ்ஸுகள் எதுவுமே கிடையாது. நம்ம அப்படியே எம்டிசி பஸ் ஸ்டாண்டு போக வேண்டியதான். எம்டிசி பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு இதில் தான் ஒரு வழி இருந்தது, அதை அடைச்சி வச்சுருக்காங்க. எப்படி போகிறது? இதுதான் வழி இருந்தது, அடைச்சிருக்காங்க. சரி, ஓகே, நம்ம வந்து எம்டிசி பஸ்ஸுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இது பிளாட்ஃபார்ம் நம்பர் 1. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் எப்போதுமே பஸ் இருக்காது. நாகர்கோவில் பஸ் மட்டும் தான் நிற்கும். நாகர்கோவில் தூத்துக்குடி ஏசி நிற்கும். இது எங்கே போகிற பஸ்ஸுன்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த ஷார்ட்கட் இருந்தது. ஷார்ட்கட்டில் போயிட்டு கேட்டோம் அப்படின்னா, இல்லை அது கத்தி வச்சு பறிப்பாங்க, வழி மறிப்பாங்க, நீங்கள் இங்கே வழியாக போகாதீங்கன்னு மிரட்டுறாங்க. இங்கே இருக்க காவலுக்கு இருக்கிறவங்களே அதை சொல்கிறாங்க. இந்த யூனிஃபார்ம் போட்டு நிற்கிறாங்களே அவங்களே சொல்கிறாங்க, நிறையா அந்த ரூட்டில் வழிப்பறி நடக்குது, இப்படி போகாதீங்க அப்படின்ட்டு. அப்புறம் எதுக்கு இவன் காவலுக்கு நிற்கிறாங்கன்னு தெரியல. மிலிட்ரி மாதிரி யூனிஃபார்ம் போட்டு காவலுக்கு நிற்கிறாங்க. இப்போ சுற்றிக்கிட்டு போக வேண்டிய சூழ்நிலை. ஓகே, நான் எம்டிசி பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கே என்ன எப்படி பஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன்.